கரூரில் நிகழ்ந்த கூட்ட நெரிசல் மரணம் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள், அந்த மக்கள் சாகும்போது எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து எனக்கு தூக்கமே இல்லை. இந்த கொலையை என்ன அரசியல் ஆக்குவது என்பதுதான் உண்மை. மேலும் தவெக தலைவர் விஜயின் வளர்ச்சி பிடிக்காமல் இருப்பவர்கள் அவரை கொள்கை ரீதியாக எதிர்த்து நில்லுங்கள், கூட்டம் போட்டு பதில் சொல்லுங்கள், மக்கள் உயிரில் விளையாட வேண்டாம். I support Vijay, நீங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், மற்ற அனைத்தையும் மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஒரு மாநாட்டிற்கு அனுமதி கேட்கும் போது இருபத்தெட்டு கண்டிஷன் போடும் காவல்துறை மக்களுக்கான பாதுகாப்பை அவர்கள்தானே உறுதிப்படுத்த வேண்டும். எதற்காக முட்டு சந்து போன்ற இடத்தை ஒதுக்கி கொடுத்தார்கள்? மேலும் இது பற்றி விஜயை ஒரு பிரச்சாரத்தில் பேசினாரே, அதாவது மக்கள் வந்து நின்று பார்த்து செல்ல ஒரு விலாசமான இடம்தானே கேட்டார். அதை கொடுப்பதில் யாருக்கு என்ன கஷ்டம்? அந்த இடத்தில் நான் இருந்திருந்தால் நடந்திருப்பதே வேறு. காவல்துறை பாவம் என்ன செய்வாங்க? மேலே இருந்து வரும் உத்தரவுகளை தான் அவங்க பின்பற்ற முடியும். மக்கள் விஜயை பார்க்க வராங்க, ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு சதி நடந்திருக்கு. புதுசா ஒருத்தர் வரும்போது அவரை நின்று சமாளிக்க முடியாமல் சொந்த மக்களையே கொன்று வேஷம் போட்டு இருக்கீங்களே என ஆவேசமாக பேசியுள்ளார். இதைத் தொடர்ந்து விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விக்கு கோபமாக பேசிய அவர், விஜய் மீது முடிந்தால் கை வைத்து பாருங்கள், அப்போது தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு பார்ப்பீர்கள் என பேசியுள்ளார். மேலும் இறந்தவர்களை உடனே பரிசோதனை செய்தது என்ன உண்மையை மறைப்பதற்காக என கேள்வி ஒன்றையும் எழுப்பியுள்ளார். நடிகர் மன்சூர் அலிகானின் இந்த பேச்சு அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.